பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பின் முதல் பாடம் ஃபதாயிலுல் இல்ம், இல்மினுடைய சிறப்புகள், கல்வி கற்பதின் சிறப்புகள். இதற்கு முன்னால மூன்று சிறப்புகளை நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது நான்காவது சிறப்பு. வபில் இல்மி, கல்வியின் மூலமாக நஞ்சு, நாம் பாதுகாப்பை பெறுகிறோம், வெற்றி பெறுகிறோம். மினஷுரூரி வல் ஃபித்தனி, தீங்குகளிலிருந்தும், ஷர்ருக்கு பன்மை ஷுரூர், தீங்குகளிலிருந்தும், வல் ஃபித்தன், ஃபித்தன் சொன்னா குழப்பங்கள், தீமைகள், குழப்பங்களிலிருந்தும் தீங்குகளிலிருந்தும் கல்வி கற்பதன் மூலமாக நாம் பாதுகாப்பை பெறுகிறோம். உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, கல்வி கற்காத நிறைய நபர்கள் என்ன செய்றாங்க? கால்நடைகளை வணங்குறாங்க, மாட்டை வணங்குறாங்க, இன்னும் சில பேர் யானையை வணங்குறாங்க, இன்னும் சில பேர் பாம்பை வணங்குறாங்க, இன்னும் சில பேர் சூரியனை வணங்குறாங்க. இது எல்லாமே அறியாமையினால் ஏற்படக்கூடிய நிலையாகும். குர்ஆன் இவைகள் அனைத்தும் வணங்க தகுதியற்றவைகள், வணங்க தகுதியானவன் உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் மட்டுமே என்ற தகவலை நமக்கு கற்றுத்தருகிறது. இப்போ குர்ஆனை கற்றுக்கொள்வதன் மூலமாக, குர்ஆனுடைய இல்மின் மூலமாக ஷிர்க், குஃபுர், இணை வைப்பு, இறை நிராகரிப்பினுடைய தீங்கிலிருந்து நாம் என்ன செய்கிறோம்? பாதுகாப்பை பெறுகிறோம். சரிங்களாமா? அதே போல நம்ம ஊர்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தர்காக்கள்ல போய் என்ன செய்யறாங்க? அங்க போய் தங்களுடைய தேவைகளை போய் கையேந்துறாங்க. இறந்துவிட்ட மனிதரிடத்துல கையேந்துவது என்ன? கையேந்துவது என்பது என்னமா? ஷிர்க், இணை வைப்பு. அல்லாஹ்வுக்கு இணையாக ஒரு இறந்துவிட்ட மனிதர்கிட்ட போய் கையேந்துறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நாகூர்ல என்ன செய்றாங்க? விழாவாக கொண்டாடுறாங்க. அதெல்லாம் என்னதுமா? தவறு, ஷிர்க். இப்ப இதெல்லாம் அறியாமையினால் அவங்க செய்யறாங்க. தனி மனிதனை போய் என்ன செய்யறாங்க? கலீஃபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலில் போய் விழுறாங்க. அந்த மனிதனை தூக்கிட்டு போய் என்ன செய்யறாங்க? தூக்குறதால நமக்கு நிறைய நிறைய பரக்கத்து உண்டு என்றெல்லாம் நம்புறாங்க. சாதாரண நம்மை போன்ற சம மனிதர்கள் அவங்களும் நம்மை போன்ற, நமக்கு எப்படி மலம் இருக்குதோ அவங்களுக்கும் அதே போல மலம், அந்த மலத்தை சுமக்கக்கூடிய மனிதருக்கு காலில் போய் விழுறாங்க. அவருக்கு நிறைய ஆற்றல் உண்டு என்றெல்லாம் நம்பிக்கை கொள்றாங்க. இதெல்லாம் எதனால் ஏற்படுகிறது?
அறியாமையினால் ஏற்படுது. இப்ப கல்வியை, குர்ஆனை கற்றுக்கொள்ளும் போது, கல்வியை கற்றுக்கொள்ளும் போது இந்த மாதிரியான தீங்கிலிருந்து பாதுகாப்பு நமக்கு கிடைக்கிறது. அதே போல பெரும் பாவங்கள், அல் கபாயிர், பெரும் பாவங்கள், விபச்சாரம் செய்யறது ஹராம் என்று குர்ஆன் சொல்லி காட்டுது. வட்டி வாங்குவது ஹராம் என்று குர்ஆன் சொல்லி காட்டுது. மது அருந்துவது, போதை பொருட்கள் பயன்படுத்துவது ஹராம். இன்னைக்கு பார்க்கிறோம், இளைஞர்கள் ஸ்கூல்ல என்ன செய்யறாங்க? போதை பொருட்களை பயன்படுத்துறாங்க, ஸ்மோக்கிங் பண்றாங்க, ஸ்மோக் பண்றாங்க. எல்லாமே என்னதுமா? ஹராம். சொல்லுங்க, ஹராம். அதே போல சினிமாக்கள் பார்ப்பது, பாட்டு கேட்பது, இன்னும் தவறான சிந்தனைகள், பாதையில நடக்கும்போது பார்வையை தாழ்த்தாம பெண்கள் மீது என்ன செய்யறது, பார்வையை செலுத்துவது, இது எல்லாமே என்னதுமா? ஹராம், தடை செய்யப்பட்டது. அப்ப குர்ஆனை கற்றுக்கொள்ளும் போது நல்ல ஒழுக்கங்களை குர்ஆன் நமக்கு கற்றுத்தருது. அதன் மூலமாக அறிவு வளருகிறது. அறிவு வளர்வதன் மூலமாக பெரும் பாவங்களிலிருந்து நாம தவிர்த்து கொள்கிறோம். புரியுதுங்களாமா? எனவே பெரும் பாவங்களிலிருந்து நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். வட்டியினுடைய வகைகள் நிறைய இருக்குது. இஎம்ஐ என்று இப்ப புதுசா இஎம்ஐல என்ன செய்றாங்க? நிறைய மக்கள் விழுந்து என்ன செய்றாங்க? கார் வாங்குறாங்க, போன் வாங்குறாங்க. லோன்ல என்ன செய்றாங்க? கார், போன், ஐபோன் வாங்குறாங்க. ஆனா அது என்னது? இஎம்ஐல வாங்குறாங்க. சரிங்களாமா? இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குறாங்க. மாதம் மாதம் தவணை முறையில காசை கட்டுவோம். ஒரு மாதம் லேட் ஆயிட்டா அதுக்கு என்னது? ஃபைன். அந்த ஃபைன் வந்து என்னது? அது வட்டியா மாறுது. வட்டி இவங்க கொடுக்குறாங்க. அப்ப வட்டியை குர்ஆன் ஹராம், தடை செய்கிறது, ஹராமாக்கி உள்ளது. புரியுதுங்களாமா? அப்போ ஒரு மூமின் இந்த மாதிரி பேராசை கொண்டு உடனே நான் பெரிய ஒரு பைக் வாங்கணும், கார் வாங்கணும், இஎம்ஐல கார் வாங்கணும், இஎம்ஐல ஒரு போன், ஐபோன் வாங்கணும் என்றெல்லாம் ஒரு மூமின் போக மாட்டார். அவர் இருப்பதை கொண்டு போதும் என்ற நிலையுடன் கடன் இல்லாத நல்ல வாழ்க்கை, வட்டி இல்லாத கடன் இல்லாத நல்ல வாழ்க்கை வாழக்கூடியவராக இருப்பார். கடன் வாங்கலாம், நம்ம தேவைக்கு கடன் வாங்கலாம். ஆனா எது வாங்கக்கூடாது? வட்டி வாங்கக்கூடாது. புரியுதுங்களாமா? அதே போல தங்கத்தை வந்து தங்க நகைகளை அடமானம் வச்சு, வட்டிக்கு அடமானம் வைத்து என்ன செய்வாங்க? நம்ம ஊர்கள்ல இன்னைக்கு நிறைய முஸ்லிம்கள் இந்த மாதிரிலாம் செய்யறாங்க. பேங்க்ல போய் லோன் வாங்குறதுக்கு தங்க நகையையும் வீட்டையும் என்ன செய்வாங்க? அடமானமாக வச்சுட்டு லோன் வாங்குவாங்க. அதெல்லாம் என்னது? தவறு. இதெல்லாம் தவறு என்று எது நமக்கு கற்றுத்தருதுமா? இந்த குர்ஆனுடைய கல்வி நமக்கு கற்றுத்தருது. சரிங்களா? சரி. ஐந்தாவது, வபில் இல்மி, சொல்லுங்க, கல்வியின் மூலமாக நுமையிசு, நாம் பிரித்து அறிகிறோம்.
பைனல் ஹதஇ வஸ்ஸவாபி, தவறுக்கும் சரியானதற்கும் இடையே பிரித்து அறிகிறோம். எது சரி எது தவறு என்பதை கல்வியின் மூலமாக நாம பிரித்து அறிய முடியுது. கல்வி கற்றுக்கொள்ளலைன்னு சொன்னா, குர்ஆனுடைய சுன்னாவுடைய கல்வி தெரியலன்னு சொன்னா பாருங்க, எது தவறு எது சரின்னே தெரியல. எப்படி பாருங்க, குர்ஆனுடைய கல்வியின் மூலமாக பெற்றோருக்கு பணிவிடை செய்யணும், பெற்றோருக்கு நோவினை செய்வது பாவம்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நிறைய பிள்ளைங்க பாருங்க, பெற்றோருக்கு என்ன செய்யறாங்க, நோவினை கொடுக்குறாங்க. பெற்றோருடைய பேச்சை கேட்பது கிடையாது, பெற்றோருடைய உள்ளத்தை காயப்படுத்துறாங்க. தவறு தானே அது? அதே போல நீங்க பாருங்க, நிறைய பிள்ளைங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, கேம் விளையாடுறது தவறு. இந்த கல்வி நமக்கு தவறு என்பதை கற்றுத்தருது. நிறைய பிள்ளைங்களுக்கு அது தெரிய மாட்டேன்னு சொல்லுது. இந்த கல்வி கற்றுக்கொள்ளாதனால கேம் என்ன செய்யறாங்க, கேம் விளையாடி தங்களுடைய நேரத்தை வீணாக்குறாங்க. அதே போல தலைமுடி வெட்டுவது என்னது, தலைமுடி வெட்டுறதுலையும் நடிகர்களை போல ஃபுட்பால் வீரர்களை போல வெட்டுவது கூடாது. அரையும் குறையுமாக ஒரு பக்கம் முடிய வச்சு மற்றொரு பக்கம் அப்படி முழுமையாக வலிப்பது மலிப்பது கூடாது. இன்னைக்கு பார்க்கிறோம், இந்த கல்வி அறிவு இல்லாத நிறைய சிறுவர்கள் இளைஞர்கள் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரியாக மார்க்கத்தின் முரணாக வெட்டுறாங்க, முடி வெட்டுறாங்க. அப்ப முடி வெட்டுவதுல அழகான முறையை நாம குர்ஆன் ஹதீஸின் மூலமாக கற்றுக்கொள்ள முடிகிறது. எது சரி எது தவறு. பொய் பேசுவது சரியா தவறா? தவறு. உண்மை பேசுவது சரியானது. அதை எதன் மூலமாக நாம கற்றுக்கொள்ள முடிகிறது? கல்வியின் மூலமாக கற்றுக்கொள்ள முடிகிறது. ஏன் லேட்டு அப்படின்னு கேட்டா, பொய் பேசுவது தவறு என்று விளங்கிய கற்றுக்கொண்ட அந்த மனிதர் என்ன சொல்வார், நான் இன்னென்ன காரணத்துக்காக நான் லேட் ஆயிட்டேன். அதுவே பொய் பேசுவது தவறில்லை என்று, பொய் பேசுவது தவறு என்பதை அறியாத தவறில்லை என்று நினைத்து கொள்ளக்கூடியவர் என்ன செய்வார், பொய்யை பேசுவார், பொய்யான காரணங்களை சொல்வார். புரியுதுங்களாமா? அப்ப இந்த இல்மானது எது சரி எது தவறு என்று பிரித்து அறிவிக்கக்கூடிய நிலையை நமக்கு தருகிறது. சரிங்களாமா? சொல்லுங்க மீண்டும், வபில் இல்மி, கல்வியின் மூலம், நுமையிசு, நாம் பிரித்து அறிகிறோம், பைனல் ஹதஇ வஸ்ஸவாபி, தவறுக்கும் சரிக்கும் மத்தியில் பிரித்து அறிகிறோம். சரிக்கும் மத்தியில் எது சரி எது தவறு என்பதை பிரித்து அறிகிறோம். அடுத்து வபில் இல்மி சொல்லுங்க. வல் ஆறாவது பாயிண்ட் வந்து வல் இல்மு கல்வி, யஜ்அலுனா நம்மை ஆக்குகிறது, நக்ஷல்லாஹ அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாக மாற்றுகிறது, அல்லாஹுவை பயப்படக்கூடியவங்களாக, வனுஹிப்புஹு வனுஅஸ்ஸிமுஹு அல்லாஹுவை நாம் பயப்படக்கூடியவர்களாகவும் அல்லாஹுவை நாம் நேசிக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹுவை மகத்துவப்படுத்தக்கூடியவர்களாகவும் நம்மை மாற்றுகிறது இந்த கல்வி. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. சொல்லுங்க. இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. இன்னமா யக்ஷல்லாஹ் அல்லாஹுவை பயப்படக்கூடியவரெல்லாம் மின் இபாதிஹி அல்லாஹுடைய அடியார்களில் அல் உலமா அறிஞர்கள் தான். அல்லாஹுவை பற்றி தெரிந்து கொள்ளும் போதுதான் நாம் அல்லாஹ் பயப்படக்கூடியவங்களாக இருக்கும். அல்லாஹுடைய மகத்துவத்தை தெரியும் போதுதான் அல்லாஹுவை நாம மகத்துவப்படுத்துவோம். சுப்ஹான் அல்லாஹ் சொல்லுவோம். நம்மை அல்லாஹ் உயர்த்தும் போது என்னை உயர்த்தியது அல்லாஹ் என்று நாம கூறுவோம். புரியுதுங்களா? அப்ப கல்வியானது அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாக நம்மை மாற்றுகிறது, அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக மாற்றுகிறது. பாருங்க, இந்த கல்விலாம் இல்லாதவங்க என்ன செய்யறாங்க? அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய இடத்துல ஒரு தேவையில்லாத ஒன்னை நேசிக்கிறாங்க. அதுக்காக என்ன செய்யறாங்க? அதுக்காக வேண்டி வருத்தப்படுறாங்க. ஆனால் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவங்க அல்லாஹுவை பயப்படுவாங்க, அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்ல காரியத்தை செய்வாங்க. முஹ்சின் புரியுதுங்களாமா? புரியுதுங்களா? நீங்க உலகத்துல யாரை நேசிக்கிறீங்க? அல்லாஹ்வை தான் நம்ம நேசிக்கிறோம். நம்ம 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 உள்ளத்துல நேசத்தின் முதலிடம் யாருக்கு இருக்கணும்? அல்லாஹ். நம்மை விட, நம்முடைய உயிரை விட, நம்முடைய உம்மா பாப்பாவை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களை விடவும் அனைத்து பொருட்களை விடவும் யாரை நாம் நேசிக்க வேண்டும்? அல்லாஹுவை நேசிக்க. அதுக்கு அடுத்ததா யாரை நாம் நேசிக்க வேண்டும்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும்.
புரியுதுங்களாமா? அதுக்கு அடுத்ததாக நாம பெற்றோரை நேசிக்கணும். உம்மா, அதே போல வாப்பா, பெற்ற தாய் தந்தையர் என்ன செய்யணும்? நேசிக்கணும், அவங்கள மதிக்கணும், அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணும். புரியுதுங்களாமா? இன்ஷா அல்லாஹ் அப்படி நடந்து கொள்ளலாமா? கல்வியை கற்றுக்கொள்ளலாமா? கல்வியை நாம கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு கற்றுக்கொண்டோம் பாருங்க, இன்னைக்கு கற்றுக்கொள்ள வந்திருக்கீங்க, மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பல பேர் இன்னைக்கு வரல. அப்ப இந்த இல்ம என்ன செஞ்சிட்டாங்க? தவற விட்டுட்டாங்க. கிடைக்குமா இந்த இல்ம மர கிடைக்குமா? அதே போல பாருங்க, அடுத்தடுத்த நாள் கிளாஸ்ல நான் வரலன்னு சொன்னா நம்ம குர்ஆன் ஓதுறது, மனப்பாடம் செய்யறதை தவற விட்டு விடுகிறோம். புரியுதுங்களாமா? தவற விடாம இந்த இல்ம கற்றுக்கொள்ள முயற்சி செய்யணும். முயற்சி செய்யலாமா? அறிவை வளர்த்து கொள்ளலாமா? சரிங்களாமா? மௌத்து வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கற்றதை பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சொல்லுங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம. உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே. சொன்னாதான் வரும். வாயை திறந்து சொன்னீங்கன்னா அரபு வார்த்தைகள் நமக்கு மனப்பாடமாக ஆகும், தமிழ் வார்த்தைகள் வரும், நடத்தப்படும் விஷயங்கள் உள்ளத்துல பதிய வரும். சரிங்களாமா? இன்ஷா அல்லாஹ்.